சரக்கு இருக்கா? யாரும் வாங்கிட்டு வந்திருக்காங்களா?
சரக்கு யாரும்
சந்தோஷம்டா, உட்கார், கூப்பிட்டு. கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன்டா. என்னுடைய ஆலயம் நான் இப்போ இருக்கிறது.
ஐயா.
கருப்பசாமி புகழ்பாட வருவேன்.
ஐயா. சரியா.
கருப்பசாமிகிட்ட பொய் இருக்கக்கூடாது.
சரியா.
கருப்பசாமி புகழ்பாட இந்த கருப்பசாமி பேர் விளங்கி இந்த இடம் அவ்வளோ நல்லாக்கி தர வேண்டாம்.
சரியா.
இந்த இடம் அப்படி பிடிச்சி தானே வந்தேன்.
ஆமாய்யா.
ஒரு வருஷ காலம் ஒரு இருந்தாலும் கருப்பசாமி வாக்கு தரேன்.
சரியா.
நல்லபடியாக ஆக்கி கொடுத்து வணங்கி வர மக்களுக்கும் இருக்கக்கூடிய இடத்தையும் அப்படி எப்படி சிரிக்காரோ அது மாதிரி நான் சிரிக்க வச்சு தரேன்ப்பா.
சரியா.
மாளிகைப்பாறை கருப்பசாமி சொன்ன வாக்கில் குத்தம் வராது. மக்கள் கடைப்பிடிச்சா மக்கள் நல்லா இருப்பாங்க.
சரியா. சரியா.
வாக்கு என் வாக்கு, கருப்பன் வாக்கு.
சரியா. சரி.
கருப்பனை எப்படி பார்த்து வராங்களோ அதே மாதிரி இந்த வாக்கை கடைப்பிடிச்சு வந்தால் மக்களை சந்தோஷமாக பாதுகாத்து கொண்டு வந்து என் பொறுப்பு.
சரியா.
வேலை இல்லாத மக்களுக்கு இந்த கருப்பசாமி நல்ல வேலை வாங்கி தருவோம்ப்பா.
சரியா.
வேலையும் உடல் நோயும் போக்க கருப்பசாமி வந்து உட்காந்து கவலைப்படாத. எண்ணி 2 வருஷம் இதே கணக்கு ஓடுனாலும் கருப்பசாமி போன இடமெல்லாம் செல்வாக்கு வரும். நம்பதியா?
ஆமாய்யா.
உண்மை இல்லையா?
உண்மைதாய்யா.
அதே மாதிரி கருப்பசாமி போன இடம் செல்வாக்கு சொல்வாக்கு எல்லாமே தங்கி வரும். எந்த ஒரு குறை இல்லாமல் என்னை நம்பி எப்போ வந்தானோ அப்பவுமே நான் சொன்ன வாக்கு தான்.
சரியா.
இந்த கருப்பசாமியை நம்பி வந்ததுக்கப்புறம் ஒரு இடத்துலையும் கைவிட மாட்டோம்னு சொல்லி என்னை தேடி ஈ மொய்க்கிற மாதிரி மக்கள் வரத்தான் செய்வாங்க.
சரி.
என்ன சொன்னேன்? தேடி ஈ மொய்க்கிற மாதிரி மக்கள் வருவாங்க. பொறுத்துரு, கொண்டு வரேன்னு சொல்லிருக்கோம்லப்பா.
சரியா. ஆமாய்யா.
இதுலேருந்து 2 அமாவாசை முடியும் போது கூட்டம் இருக்கும்.
சரியா.
கருப்பசாமி வாக்கு தானே.
சரியா.
ஆடி அமாவாசை எனக்குன்னு ஒரு கூட்டமே வரும்.
சரி.
கருப்பசாமி சுருட்டு குடிக்கார, கருப்பசாமி சாராயம் குடிக்கிறான்னு எனக்கு பணிவிடை செய்யக்கூடிய மக்களும் சரி, எனக்கு இந்த இடத்துல கும்பிடக்கூடிய மக்களும் குடிக்கக்கூடாது.
சரியா.
நான் சொல்ல புரியுதாப்பா?
சரியா.
மாளிகைப்பாறை கருப்பா குடிப்பா. சரி, சுருட்டு யாரும் குடிக்கப்படா? சாமி கும்பிடுவோமாப்பா?
ஆ.
எல்லாரும் ஒரு தடவை நல்லா குலதெய்வத்தை நினைச்சு கருப்பசாமி மனசில் நினச்சிக்காங்கப்பா.
எல்லாரும் அவங்க குலதெய்வத்தையும் கருப்பசாமி நல்லா மனசார நினச்சிக்காங்கம்மா.
கருப்பசாமி மாளிகைப்பாறை கருப்பா உன்னை அப்படி நடுசாம உன்னை கும்பிட வந்து என்னுடைய கையில் பண்ணி கொடுத்த சத்தியம் உண்மையாக இருந்தால் சொல்லக்கூடிய வாக்கில் அப்படி வலது தோளில் உட்காந்து அதே சொல்லக்கூடிய வாக்கு நான் எந்த இடம் போனாலும் கூட வந்து எனக்கு வாக்கு கொடுப்போம்னு எனக்கு சத்தியம் பண்ண தெய்வமே அப்படி இடது தோளில் வந்து உட்காந்து. சரி, இப்போ கணவனுக்கும் கேட்கணும், குடும்பத்தை பற்றியும் கேட்கணும். ரொம்ப நேரம் என் இடத்துல உட்காந்து சில அழிவுகள் வந்துட்டுன்னு சொல்லி தெற்க இருந்து தென்கோலையிலேருந்து வந்திருக்க தாயும் மகனும். யார் இருக்கா?
தாய் மகனும் தெற்கிருந்து யார் வந்திருக்கா? தென் திசை.
தென் திசை குடும்பத்தை பார்த்தேன்டா. அப்படி குடும்பத்தை ஏற்கனவே நமக்கு சுடல காவல் இருந்தாலுமே எண்ணி 2 வருஷம் அப்படி காரியங்களும் சரி உத்தியோகத்திலும் தட்டி போகும். உண்மையாப்பா?
உண்மை.
உத்தியோகம் ரெண்டாவது வேலை பார்க்கணும். உண்மையாப்பா? கிடைச்ச வேலை. உண்மையா பையா? கருப்பசாமி ஏன்னு பார்த்தேன், அப்படி வரக்கூடிய கால நேரம் சரியில்லை அப்படிங்கிற 2 தடவை வாகனத்தில் பல்ட்டி அடிச்சிருக்கணும். உண்மையா பையா?
உண்மை.
அப்படி கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன், உன்னுடைய குலதெய்வத்தை அப்படி வீட்டுக்குள்ள வராரப்பா. இப்போ
வரல வரல.
வரதில்லை.
கிழக்கிருந்து சாமி மேக்க வரல. உண்மையா?
ஆமாம்.
கிழக்கிருந்து வரல, மேற்கிருந்து வரல.
காலில் விழுந்துப்போம். கிழக்கு தான் பிரதானமாக இருக்க, மேக்கங்கிறது அவர் குடிமணம் போட்ட இடம்.
ஆ.
உண்மையா பையா?
கிழக்க ஒரு கோயில் இருக்குது, மேற்க ஒரு கோயில்.
அது எந்த பக்கம் தானே சுடல இருக்கார.
ஆமாம்.
மேக்க நீ கும்பிடுறது ரோட்டுக்கு வடக்க இருக்காரு.
ம்.
உண்மையா இல்லையா?
ஆமாம் ஆமாம்
எல்லாத்தையும் சொல்லிடுவோம் விழுந்துரும். எனக்கு சுடலன்னு காதில் சொல்லுதாரு, அதை தான் சொல்ல வேண்டியிருக்கு.
ஆமாம்.
உண்மையா இல்லையா?
ஆ.
பக்கத்தில் வாப்பா. கருப்பசாமி அப்படிலாம் வழக்காடி பார்த்தாலும் அப்படி நமக்கு ஒரு அப்படி மாங்கல்யம் அமைச்சு வந்தாலும் நம்ம இஷ்டத்துக்கும் எதுவும் அமைய மாட்டேங்குது. உண்மையாப்பா?
உண்மை.
நம்ம நினைச்சதும் காத்தோட போயிடும்.
ஆமாம்.
உண்மையா பையா?
உண்மை.
ஆ, உண்மைதான்.
எக்க நம்ம மனசார நினச்சி வந்தோம், வாழ்க்கை வாழலாம்னு நினச்சோம். ஆனால் அவருக்கு கொடுத்து வைக்கல. என்னப்பா?
உண்மை.
உண்மையா பையா?
உண்மை.
உங்ககிட்ட எந்த இது இல்லையே.
ம்.
இந்த ஒரு தடவை காலில் விழுந்துப்போம், கேட்கட்டும், அதையும் கேட்கணும். அடுத்தால நமக்கு கல்யாணத்துக்கு
கீழே விழுந்துருங்க.
கீழே விழுந்து கும்பிடு, முட்டு பார்த்து கும்பிட்டு வா.
வரலாமா பக்கத்தில். கருப்பசாமி அப்படி வழக்காடி பார்த்தேன்டா, சொந்தத்தில் இல்லையே.
ம்.
சொந்தத்தில் ஒன்றும் இல்லை.
நீங்கள் ஏதோ ஒரு நல்ல பொண்ணாக அமைச்சு.
நான் சொல்றது புரியுதா?
ஆமாம்.
நீ அவசரப்படாத, அவன்கிட்டே பேசிக்கிட்டு நான் சொல்லுதை காதில் கேட்டுட்டு இருக்கணும்.
ஆ. ஆ.
நான் பார்த்து தரேன் 10 பேருக்கு பார்க்கணும் ஒரு நேரத்தை. எங்கேருந்து பார்க்க? நீ தான் பார்க்கணும். அப்படி கருப்பசாமி வழக்காடி பார்த்து ஒரு நல்ல இடத்துல இருந்து மன வாழ்க்கையை அமைச்சு தரேன். அப்படி தொழில் சான இடத்துல இடம் விட்டு இடம் போயிருக்கியாப்பா?
நிறைய இடம் போயிட்டு.
உண்மையா பையா?
உண்மை.
என்ன வேலை பார்ப்ப, என்ன அமைச்சு தரணும் சொல்லு, என்ன வேணும்?
டிரைவர் வேணுமா?
இந்த ஊர் நாட்டில் இருக்கிற வேலை
கருப்பசாமி அமைச்சு கொடுத்து நல்லபடியாக ஆக்கி கொடுத்தா போதுமாப்பா?
போதும்.
வாகன தொழில் பார்த்தாலுமே ஆனால் அதில் நமக்கு சில நேரங்களில் அந்த வேலையை பார்க்க ஒரு மனம் இருக்காது.
உண்மை.
உண்மைனா உண்மை.
உண்மை.
வேறு இடத்துல வெளிநாடு சம்மந்தப்பட்டது வேறு எதுவும் போமான மனசில் ஓடிச்சு. உண்மையா பையா?
உண்மை.
ஆனால் அதில் ஒரு தன்மையில் நம்ம இல்லை. உண்மையா பையா?
உண்மை.
இந்த கருப்பசாமி நாடி வந்திருக்கா மாங்கல வந்து கல்யாணத்துக்கு தான் கேட்கணுமா இல்லை வேறு தொழிலுக்கும் கேட்கணுமாப்பா?
ரெண்டும் வேணும், கல்யாணம் வேணும், தொழில் வேணும்.
ரெண்டுமே
தொழில் நமக்கு நிரந்தர தொழில் இல்லை. உண்மையாப்பா?
உண்மை.
அப்படி நிரந்தர தொழில் ஆக்கி கொடுத்து எண்ணி 2.5 மாதம் பொறுத்துக்கோ கருப்பசாமி வீட்டுக்கு கிழக்க இருந்து ஒரு வர வச்சு கருப்பசாமி நல்லபடியாக ஆக்கி கொடுத்தா போதுமாப்பா?
போதும்.
போதும்.
போதுமா இல்லையா?
போதும்.
முடிச்சு தரேன். கருப்பசாமிக்கு என்ன செய்வேன்? அதோட நல்ல தொழிலும் தரேன்.
சரி.
தொழில் நல்ல தொழிலும் தரேன். உன் கூட இருந்தவன் ஒருத்தன் வெளிநாடு போயிட்டானடா, காலையில் விழுந்துக்கோ.
ரைட்டா.
சாமி அப்படி அமைச்சு கொடுத்து நல்லபடியாக வாழ வச்சா போதுமாப்பா?
ஆ.
இந்த கருப்பசாமி அமாவாசை பார்க்க வரணும். வருவியாப்பா?
கண்டிப்பாக.
அமாவாசை இப்போ சொல்லக்கூடிய வாக்கை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சக்தியில் இந்த கருப்பசாமி வாக்கு தரேன். 2.5 மாதத்தில் முடிச்சு தரேன். வேலையும் நல்ல வேலையும் வாங்கி தரேன். உடல்நிலை அப்படி கருப்பசாமி ஓடி வந்து பார்த்தேன். கால் சம்மந்தப்பட்ட முட்டு சம்மந்தப்பட்ட எதுவும் பிரச்சனை இருக்கா?
இருக்கு.
உண்மைன்னா உண்மைன்னு சொல்லணும்.
உண்மை.
நல்லா ஆக்கி தரேன் இந்த கருப்பசாமி. எந்த ஒரு இல்லாமல் நம்ம கூட இருந்த 2 பேரும் நல்லா ஆயிட்டாங்க. நம்ம வாழ்க்கையில் ஒரு பிடிமானமே இல்லாமல் இருக்கும். உண்மையா பையா?
உண்மை.
இந்த கருப்பசாமி நம்பி வந்தனா அந்த வேலையை நல்லா வாங்கி கொடுத்து ஒரு மன வாழ்க்கையை அமைச்சு தரேன்னு கருப்பசாமி அங்கேருந்து உத்தரவு தராரு. நான் என்ன செய்யட்டும்?
உத்தரவு கொடுத்து கருப்பசாமி ஆக்கி தரேன். அமாவாசை என்ன பார்க்க வரணும்.
கண்டிப்பாக.
அமாவாசையில் நிரந்தர வாக்கும் கொடுத்து நல்லபடியாக ஆக்கி தரேன். அப்படி உள்ளே வந்து பார்க்குற நேரத்தில் ஒரு அம்பாளுடைய ஆதிக்கம் பட்டு வீடு இருந்து, ஆனால் அவளையும் உள்ளே வரல.
ஆமாம்.
போட்டி பொறாமல் நிறைஞ்சி நீங்கள் நினைக்க நல்ல நல்ல குடும்பம் தான் 5 குடும்பமும் இருக்குன்னு. ஆனால் குடும்பத்துக்குள்ளே பிரிவினையும் ஒரு குடும்பம் இருக்கவே கூடாதுன்னு தான் உத்தியோகம் இருக்குது. உண்மையாப்பா?
உண்மை.
ஆமாம், அதனால தான் இங்கே வந்திருக்கோம்.
என்ன செய்யணும்னா காப்பாற்றி தரேன்.
காப்பாற்றி கொடுக்கணும்.
ஆனால் கருப்பசாமி தேடி வரணுமே. நான் கருப்பன் சொன்ன சொல்ல சரியாக இருப்பேன். நான் சொன்ன சொல்ல வாக்கு மாற மாட்டேன். என்னுடைய வாக்கும் மாறாது. அமைச்சு தரேன், நல்ல இடத்துல வந்து அமைச்சு கொடுக்கேன். அதான் சொல்லிட்டேனே, அவன் விரும்பினதும் கிடைக்கல. கருப்பசாமி நம்பி வந்திருக்கான், ஒரு வாழ்க்கையை அமைச்சு தரேன், வேலையும் மாற்றி தரேன், நல்ல வேலையை தரேன். வேற என்ன கேட்பேன்?
எனக்கு
இடைஞ்சல் இல்லாமல் இருக்கணும். அக்கம் பக்கம்
இடைஞ்சல் இல்லாமல் வாழணும்.
இந்த கருப்பசாமியை நம்பி வந்துட்டுனா காப்பாற்றி தரேன்.
இடைஞ்சல்.
அமாவாசையில் இன்னொரு வாக்கு இருக்கு, எடுத்து தரேன். போயிட்டு வா. சரி, பக்கத்தில் வாப்பா, என்ன பேசி ஓடியா. சரி, அப்படியே சொல்லி கூப்பிட்டுருவா. சரி அம்மா, என்ன தான் கூப்பிட்டுதாரு வாத்தாய். காலைல விழுந்துட்டு வா. கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன். எம்மா எண்ணி 6 ஆண்டு காலம் தொழில் நஷ்டம், கணவனால் வரக்கூடிய பிரச்சனை. உண்மையா? சத்தமாக சொல்லு. தொழில் முடக்கம், கணவனால் வரக்கூடிய பிரச்சனைகளும் கொஞ்சம் சந்திச்சாச்சு. உண்மையா இல்லையா? நாம நல்லது நினைச்சு போன குடும்பங்களை நம்மளை உபகரசனம் பண்ணி தூர விட்டு, உண்மையா பையா? எண்ணி இடத்துல தாயும் பிள்ளையுமா வந்து உட்காரக்கூடிய வாய்ப்பு. உண்மையா பையாப்பா? உண்மையா இல்லையா? அப்படி கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன். கோளாறு இருக்குமான்னு கேட்டால் கட்டாயமாக கோளாறுகளை வச்சு இடத்திலே இருக்கக்கூடாத பிரச்சனையெல்லாம் சொல்லுதார். உண்மையா பையா? இருக்க. எண்ணி 6 ஆண்டு காலமாச்சு. பணமும் சரி வேலையும் சரி எல்லாம் முடக்கியாச்சு. உண்மையா பையா? நான் கருப்பசாமி உத்தியோகத்துக்கு வழி சொல்லணுமா, இல்லை அந்த இடத்துல இருக்க வச்சு ஒரு பேரும் புகழும் வாங்கி தரணுமா? என்ன செய்யணும்? என்ன கேட்கணும் உனக்கு?
அங்கேயே இருந்தால் நல்லதுதான்.
நான் அதே இடத்துல உட்கார வைக்கணுமான்னு கேட்கறேன். என்ன செய்யணும்?
ஆமாம் ஆமாம்
அப்படி உட்கார வச்சு என் குதிரையை விட்டு பார்த்தேன். கருப்பசாமி வரக்கூடிய மேற்கு பாதை இருக்கு வீட்டுக்கு மேற்க. உண்மையா?
ஆமாம்
வீட்டுக்கு மேற்க பாதை. அப்படி கருப்பசாமி வழக்காட்டில் வடி ரெண்டாவது வீடை சொல்லுதார். உண்மையா?
ஆமாம்.
உண்மையா பையா?
ஆ, ரெண்டாவது.
கருப்பசாமி குதிரையை விட்டு பார்த்துட்டேன். அப்படி நமக்கு மாங்கலித்தால் வரக்கூடிய பிரச்சனை என்ன பிரச்சனை வந்துச்சு? வீட்டுக்காரர் ஓடம் அப்படி எந்த பிரச்சனையா?
இல்லை இல்லை.
வேற என்ன பிரச்சனை?
வேறு என்ன சொல்கிறது, தொழில் தான், தொழில் தான் பிரச்சனை.
அதான் தொழில் பார்க்கானா இல்லையா?
பார்த்துட்டு இருந்தாலும் அவங்களுக்கு அவங்களால தான் ஒரு தொழில் பிரச்சனை.
அதுதான் காலில் விழுந்து பார்க்க. அதான் மாங்கல்யத்துக்கு வரக்கூடிய பிரச்சனை. ரெண்டு பேரும் காலில் விழுந்து பார்க்க.
கொஞ்சம் வீடுலாம் வாடகை கொடுத்துருந்தோம்.
சரி
இல்லை, லைசன்ஸு கொஞ்சம் எடுக்க தாமதம் ஆகிட்டு அது அவங்க தான் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க, லேட்டாக சொல்லிட்டாங்க.
சரி சரி. கருப்பசாமி அப்படி இருக்கக்கூடிய வீட்டை வந்து பார்த்து கருப்பசாமி 3 வீட்டுக்கும் பதில் சொல்லி இந்த கருப்பசாமி அதே இடத்துல தொழிலும் அமைச்சு கொடுத்து அப்படி எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி கொடுத்தா போதுமா? ஆனால் மற்றவங்ககிட்ட வரக்கூடிய சகவாசத்தை நாம் வாயிலிருந்து சொல்லக்கூடியதை ஒரு பெண் மூலியத்தில் வாங்கி ஊடையில் கேடு பண்ணதோடு இருக்கா.
ஆ
எந்த ஒரு இதுலையும் அப்படி ஒதுங்கி கொஞ்சம் இருக்கணும். இருக்க முடியுமா?
சரி.
இருக்க முடியுமா முடியாதா? கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன். அவனுக்கு உண்டான புத்தியும் கேட்டேன். ஒரு நிலையில இல்லை.
ம்.
உண்மையா பையா?
ம். சரிய்யா.
புத்திசானமும் சரி இருக்கக்கூடிய ஒரு நிலப்பாடு இல்லை.
ஆ.
ஒரு நிலப்பாடுன்னா புரியுதா?
சரிங்க ஐயா.
உத்தியோகத்தில் இருக்கமோ அது எதையும் நிற செலுத்த முடியல.
ஆ. ம்.
உண்மையா பையாப்பா? ஒரு நிலை புத்தியில் இல்லை. அப்படி வரக்கூடிய சாணத்தில் எட்டி போயிச்சு நடக்கு. இன்னும் 6 மாச காலம் இவன் ஜாதகத்தில் நல்லபடியாக முடியாது.
ம்.
அப்படி வரக்கூடிய சில பிரச்சனைகளும் சந்திச்சுட்டு உட்காந்துருப்பான். உண்மையாப்பா?
கல்யாணத்துலேயே ஆ.
அதான் என்ன சொல்லுதேன், இன்னும் 6 மாச காலம் ஆகும்.
ஆ.
அது வரைக்கும் அவசரப்பட வேண்டாம். 6 மாதம் கழிச்சு இந்த கருப்பசாமி முடிச்சு தரேன்.
ஆ, சரி. சரி.
மனம் கொண்ட வாழ்க்கையை முடிச்சு தரேன் கருப்பசாமி.
சரி.
நல்ல இடத்துல இருந்து முடிச்சு தரேன். எந்த ஒரு பார்த்தேன். அப்படி பூர்வீகத்தை நம்ம கொண்டு இருந்தாலுமே, ஆனால் அது நமக்கு பூர்வீகமாக இருக்கிற வீடு பூர்வீக விடாமா?
ம். ஆமாம்.
எத்தனை தலைமுறையா இருக்கியா?
ஒரு 3 தலைமுறை எனக்கு தெரியும்.
அப்படி பூர்வீகத்தை கொண்டு இருந்தாலும் அந்த இடத்துல உள்ள பிரச்சனையும் முடிச்சு கொடுத்து கருப்பசாமி நல்லபடியாக உட்கார வச்சு தொழிலும் ஓட வச்சு கொடுத்தா போதுமா?
ஆமாம் ஐயா.
வேற என்னப்பா கேட்ப?
வெளியே வாடகைக்கு வீடு இருக்க இல்லாமல் கொஞ்சம்
அப்படி அதே தான் இருக்குது. நான் கருப்பசாமி தேடி வந்துட்டல, அதான் அந்த வீட்டில் இருக்கணுமா உனக்கு வேண்டாமான்னு கேட்டேன்.
ஆ. ஆ, சரி.
ஒன்று அதே இடத்துல வச்சு பழையபடி நல்லா வச்சா போதுமா?
ஆ, சரி.
நாம் எப்படி இருந்தோம் அதே மாதிரி வாழ வச்சு தரேன்.
சரி.
எந்த இடமும் போக வேண்டாம்.
ஆ, சரி.
கருப்பசாமி அமாவாசை மாத்திரம் என்ன பார்க்க வரணும். வர முடியுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக வரும்.
அடுத்த அமாவாசை இந்த கருப்பசாமி தேடி காப்பாற்றி தரக்கூடிய வாக்கும் தொழிலும் அவனுக்கும் நேர்முகமாக இருக்கக்கூடிய அவனும் உருண்டு பிறண்டு பார்க்க முடியலை.
ஆ. ஆ.
உண்மையா இல்லையா?
ஆ. ஆ.
வழக்கு சம்மந்தப்பட்டது எதுவும் வந்துச்சா?
ஆமாய்யா.
அதை முதல்ல கேட்கணும். காலைல விழுந்துக்குவா.
ம்.
நீ போய் நீ உட்கார்றா. அந்த இடத்துல இருக்கணும் நல்ல பேரும் கிடையாது.
ஆமாம்.
உண்மையா இல்லையா?
உண்மை.
எல்லாம் ரவுடி போயிடுவேன்.
ஆமாம்.
சத்தமாக சொல்லு.
ஆமாம்.
அதனால தான் பார்த்தேன். அருவாலாம் கண்ணுக்கு தெரியுது, வேண்டாம், எந்த சகவாசமும் வேண்டாம். இந்த கருப்பசாமி அப்படி கொடுத்த வழக்கில் ஒரு பெண் மூலியத்தில் வந்த வழக்கு இருக்கா?
ரெண்டு. ஆமாம், ஒரு பையன்.
என்ன 3ல 2 ஸ்ட்ராங்காக இருக்கு.
ஆமாம்.
கருப்பசாமி இல்லாமல் மாற்றி தரேன்.
பைசா கொஞ்சம் கொடுத்துருப்பான். அப்புறம் அங்கே பேர் கேஸு.
2 முடிச்சு நான் தரேன்.
ம்.
இந்த கருப்பசாமி நம்பி வந்துட்டேன்.
ஆ.
பண பிரச்சனை சரி, அதே இடத்துல உட்கார வச்சு நல்லபடியாக வாழ வச்சா போதுமா?
ஆ.
கையை கொண்டா பேத்தி. கருப்பசாமி சரி நேரம் உட்காரு, தள்ளிப்படா நீ. சரி அப்படி இருக்குமாப்பா? சரி. நீர் அப்படி உடம்புல சம்மந்தப்பட்ட அப்பப்போ ஒரு தலை சுத்து குறுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும்.
ஆமாம்.
உண்டா இல்லையா? கருப்பசாமி சொல்லுதாரு, உண்மைனா உண்மைங்க, காப்பாற்றி தாரேன்.
ஆமாம்.
என்னை தேடி வந்துட்டேன். அப்படி போகிறதுக்குள்ளே நன்மை நடக்க வச்சு அந்த 2 கேஸும் முடிச்சு கொடுத்து இந்த கருப்பசாமி பணத்தையும் வாங்கி கொடுத்தா நம்புவேனே?
ஆமாம், கண்டிப்பாக.
வாங்கி தரேன். அமாவாசைக்கு என்கிட்ட வரணும்.
உண்மையை நம்பிட்டு தான் இருக்கேன்.
நான் கருப்பசாமி வழக்காடி பார்த்து வாங்கி தரேன். அப்படி எந்த இடத்துல குறி கேட்க போனோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் எங்கேயும் போக விடாம இங்கே கொண்டு வந்துட்டேன். உண்மையா பையா? சத்தமாக சொல்லணும்.
ஆமாம்.
மத்தியானம் போல் 2 பேர் இருந்து எனக்கிட்ட ஒன்று அந்த இதை பார்த்துக்கிட்டு இருந்தேன். சத்தமாக சொல்லணும்.
ம்.
சத்தமாக சொல்லு.
ஆமாம்.
2 பேர் தான் உட்காந்து பார்த்திய.
ஆமாம்.
உண்மையா இல்லையா?
ஆமாம்.
என்னடா எல்லாம் சொல்லணும்ல சாமினா, அப்போ தானே நம்புவேன்.
ஆமாம். ஆமாம்.
என்ன
ம்.
ஆமாம்.
வடக்க பார்த்து உட்காந்துருந்தா நீ கிழக்க பார்த்து உட்காந்துருந்த. உண்மையா?
ஆமாம்.
கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன்.
சுடலை
அதெல்லாம் இல்லாமல் முடிச்சு கொடுத்து இந்த கருப்பசாமி பணத்தையும் வாங்கி கொடுத்து எந்த ஒரு கோளாறு இருந்தாலும் இந்த
ம்.
சுடலை போடுவாங்க சுடலை
கருப்பசாமி வந்து காப்பாற்றி தரேன். நம்பிக்கை இருக்கா? கையை கொண்டா பார்ப்போம். கையை ரெண்டு பிரிச்சு காப்பாற்றி தரேன் அப்படின்லாம் சத்திய வாக்கு பண்ண மாட்டேன்.
ஆ, சரி.
எத்தனை பேர் இருக்கியா?
6 பேர்.
அப்படி கருப்பசாமி வழக்காடி பார்த்தல 2 பேருக்கு நல்ல ஒரு பொறுப்பாக உள்ள உத்தியோகத்தை கொடுத்தா போதுமா?
ஆ.
ம்.
சரி.
தரம்பா, கருப்பசாமி நம்பி வரணும்.
ஆ. ஆ.
சரி, 6 மாதம் ஒருத்தனுக்கு நல்லபடி ஆக்கி தரேன், இன்னும் வேலையும் வாங்கி தரேன், நல்ல வாங்கி தரேன்.
ஆ.
வேற என்ன கேட்ப?
வெளி நல்லா.
நான் கருப்பசாமி பார்த்துக்கிட்டேன், என்னை நம்பி வந்துட்டேன். கருப்பசாமி காப்பாற்றி தந்து அமாவாசை என்னை தேடி வரணும். வருவியாப்பா? வேற என்ன கேட்ப?
வேறு என்ன? வேறு ஒன்றும் கேட்கல.
நான் காப்பாற்றி தரேன், போயிட்டு வரலாம். வருவியா? அமாவாசைக்கு எதிர்பார்ப்பேன். அமாவாசைக்கு அப்படி என்கிட்ட வந்தால் ஒரு 7வது வாக்கு வச்சிருக்கேன், வந்து காப்பாற்றி போயிட்டு வரலாம்.
அது.
உன்னுடைய சொந்தத்தில் அங்கே ஒன்றும் இல்லை, நீ அதை பற்றி கேட்க வேண்டாம், எல்லாம் நின்று போச்சு.
ஆ. ஆ.
உண்மையா பையா? எந்த ஒரு இதுவுமே இல்லை.
ஆ.
நம்பினவங்க எல்லாம் அப்படி இப்படி தூர போயிட்டாங்க.
ஆமாம்.
நம்ம சுயமாக வாழ்ந்தாலுமே இப்போதைக்கு அதுக்குள்ளேயும் ஒரு போட்டி போறாம தான் வந்து நிற்கு.
ஆ.
நான் காப்பாற்றி தரேன் மக்களே, போயிட்டு வரலாம். சரி அப்பா, அமாவாசைக்கு வரணும், காப்பாற்றி தரேன், போயிட்டு வரலாம். கருப்பசாமி அப்படி இருக்குமாப்பா? சரி எடா வாடா, தொழிலதிபர் ஒடியா, என்ன 2 வாரம் பார்க்கல, களக்காடு போயிட்டு ஒடியா பார்ப்போம். அப்படி உன்னோட குடும்பத்தை பார்த்தேன்டா, என்னப்பா அப்படி இருக்குமா? சரி, எல்லாம் சளி சம்மந்த பிரச்சனையாக இருக்குமே, உடம்புல இழுப்பு எது இருக்கா? சரி, அதான் இழுப்பு இருக்கான்னு கேட்டேன். சரி, என்ன செய்யணும்? காலில் விழுந்துட்டு வா, கருப்பசாமி கேட்கட்டும். வீட்டுக்கு வந்துட்டானாப்பா? வீட்டுக்கு வந்துட்டானா இல்லையா? ஆசைப்பட்டு குதிரையை விட்டு பார்க்கட்டுமா? எங்கே இருக்கான்னு நீ போயிட்டு வந்தியா பார்க்கட்டுமா? இன்னொருத்தர் நல்ல காலில் விழுந்துட்டு வா, 3 நாளில் கொண்டுட்டு வரேன். ஆமாப்பா, எப்பா இடது கை காலப்பா, சத்தமாக சொல்லு. அப்படி இருக்கிறது 1 2 3வது பெட்டில் இருக்கான். சத்தமாக சொல்லணும். இப்போ இருக்கிறது ஒரு ஆள் தான் இருக்கான், ஒரு ஆள் தான் கூட இருக்கு. சத்தமாக சொல்கிறான். யாரெல்லாம் இருக்கா? ஒரு ஆள் தான் இருக்கு. உண்மையா பையா? சரி,
சாமி.
நான் கொடுக்குற கனியை முதல்ல கொஞ்சம் உங்கள் கையால் கொஞ்சம் தேய்ச்சி விட முடியுமா? அப்படி தொழிலை நல்லதாக ஆக்கி தந்திருக்கேன், கவலைப்படாத. மறுபடியும் கடனில் கொண்டு போகாது, கடனில் போகாது, காப்பாற்றி தரேன். அமாவாசைக்குள்ள என்கிட்ட வந்து நிற்கணும். வேற என்ன கேட்பேன்? இந்த கனியை கொண்டு தேய்ச்சிட்டு என்கிட்ட வந்து கேளு. இடது கை கால் பிரச்சனை, உங்கள் ஓடக்கூடிய நரம்புல கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. உண்மையாக பையன்? 2வது ஆஸ்பத்திரியில் சொல்லிட்டாங்க இருக்கு அப்படின்னு, இழுத்து வச்சிருக்கு அப்படின்னு. இந்த கருப்பசாமி நம்புதியாடா? காப்பாற்றி தரேன். இந்த கனியை கொண்டு தேய்ச்சி கொடு, கொஞ்சம் புளிஞ்சு கொடு உள்ள, நான் பார்த்துக்கிட்டேன். அப்படியாப்பா? ஆமாம். சரி, எல்லாம் கிழக்க பார்த்த வாசல் ஆஸ்பத்திரி, உண்மையா இல்லையா? மேற்கிருந்து வழிபாத கிழக்க பக்கம் உள்ள போகணும். அப்படி போகல 1 2வது தட்டில் 3வது பெட்டில் இருக்கான். மேலே ஏறதுல 3வது. உண்மையாடா? என்னடா பிள்ளை ராஜா சொல்லு. காலைல விழுந்துட்டா இன்னொரு தடவை கேட்கணும். ரெண்டாவது தடவை அவனுக்கு ஆகுதப்பா, இது 2வது தடவை ஆகுது. கருப்பசாமி காப்பாற்றி தரேன், நடக்க வச்சு தரேன். போயிட்டு வா, நான் பார்த்துக்கிட்டேன். அமாவாசைக்கு என்கிட்ட வந்துடும். கருப்பசாமி, இது உன்னுடைய வியாபாரம் சம்மந்தப்பட்ட இடம். கனியை மாத்திர மாட்டியா? கனியை மாத்தினா அதை விஷயம் முடிஞ்சு போயிடும். வந்துருச்சு தந்திருக்கேன், அது நல்லபடியாக ஆக்கி போயிட்டு வா. கருப்பசாமி அப்படி இருப்பாப்பா? சரி, பார்க்க முடியும். இப்போ டிரைவர் யார் இருக்காங்களா? டிரைவர் வேலை பார்க்கணும். டிரைவர் தொழில் யார் இருக்காங்களா? டிரைவர் சம்மந்தப்பட்ட வேலை யார் இருக்காங்களா?
காரு, ஆட்டோ.
ஆட்டோ கார் ஏதோ டிரைவர் சம்மந்தப்பட்டது வேலை பார்க்கீங்களா?
இல்லையா? டிரைவர் அப்படின்னு கூப்பிடுவார். டிரைவர்னா மகனோ அப்படி வீட்டில் வேலை பார்க்கணும். டிரைவர் சம்மந்தப்பட்ட வேலை யார் இருக்காங்களா?
அப்படியே கூப்பிட்டுமாப்பா. எல்லாம் என்னை ஏமாத்திட்டு இருக்கான ஒரு பையன். ஒடியா பார்க்கும். அமாவாசைக்கு வர சொன்னேன், வரல, தொழிலை தானே சொல்லிட்டு வந்து உட்காந்துருக்க. வா பார்க்கும். கருப்பசாமி சோதிக்கத்தான் செய்கிறேன். உண்மையா
இந்தா தள்ளி வாங்க.
நான் சொல்லுது புரியுதாடா?
புரியுது.
நான் என்ன செய்யணும் சொல்லு.
சொல்ல வேலைக்கு போயிட்டு வர சாமி வரேன்.
நான் இதுக்கப்புறம் எப்படி நம்ப? 1க்கு 3 முறை வாய்ப்பு கொடுத்துட்டேன், இதுக்கப்புறம் எப்படி நம்ப சொல்லு.
தூர தூரத்துக்கு போயிட்டு சாமி, போயிட்டு வந்துடும் சாமி.
கருப்பசாமி சொன்ன வாக்குப்படி இருக்கணும். நான் சொன்ன வாக்கு தான். என் வாக்கை யாரும் மீற முடியாது. என் வாக்கை எந்த சாமி மீறினாலும் அந்த சாமியை நான் அழிக்க தான் செய்வேன். 3 நாளில் வந்துட்டியா?
ஆமாம் சாமி.
எத்தனை நாளில் வந்தா?
மூணே நாள்
ஆமாம்.
நான் என்ன சொன்னேன்? எப்போ நான் கொடுத்து தானே கேட்டேன், உண்மையை சொல்லு.
ஆமாம்.
நான் கொடுக்காம கேட்கல, செய்யாத தப்பு தானே.
உண்மைதான் சாமி. தப்பு தான் சாமி.
அமாவாசைக்கு நான் கேட்டது உண்மையா இல்லையா? இது எத்தனாவது அமாவாசை போயிட்டு? 4வது அமாவாசை போயிட்டு. அப்படி 4வது அமாவாசையில் கிடைச்ச ஒரு பணத்தை கருப்பசாமி சொல்லுதண்டா, ஒரு வாங்கின கடனையும் கொடுக்க வச்சிருக்கேன். உண்மையா? சத்தமாக சொல்லணும். 1 லட்ச ரூபா கொண்டு கொடுத்தமா?
ஆமாம்.
என்னல சத்தமாக சொல்லு.
ம்.
அடுத்து எல்லாமே கொடுத்தேன், செய்யலையே. ஏன் செய்யல?
வருமானம் இல்லையா?
வருமானத்தை நிப்பாட்டின நான் தானடா. என்னடா புள்ள நீ வருமானத்தை நிப்பாட்டின 2 தடவை போயிட்டு திரும்பி தானே வந்துட்ட.
ஆமாம் ஐயா.
உண்மையா இல்லையா? நிப்பாட்டினே கருப்பசாமி தானே.
ஆமாம் ஐயா.
கருப்பசாமி கிட்ட வாக்கில் சுத்தமாக இருக்கணும். இல்லைன்னா என்கிட்ட வரக்கூடாதுன்னு நான் முதல்ல சொன்னேன். சொன்னா இல்லையா?
ஆமாம் ஐயா.
இப்போ வரக்கூடிய சோதனை என்ன செய்ய முடியும் சொல்லு. எல்லாம் இட பிரச்சனையும் முடிச்சு கொடுத்தேன். உண்மையா? இட பிரச்சனை முடிச்சு கொடுத்தேன்.
ஆமாம் ஐயா.
அடுத்து நமக்கு வரக்கூடிய ஒரு கடன் தொல்லை நீக்கி கொடுத்தேன். உண்மையா இல்லையா?
ஆமாம் சாமி.
அடுத்து போன இடத்துல எண்ணி 6 மாச காலம் எந்த ஒரு குறை இல்லாமல் தொழிலும் பணமும் கிடைச்சது. உண்மையா இல்லையா?
ஆமாம் சாமி.
ஆமாம்.
கருப்பசாமி வாக்கு தரேன், சொன்ன வாக்கு மாற மாட்டேன். எனக்குள்ள காணிக்க இந்த அமாவாசையாட்டு கொண்டுட்டு வா.
சரிங்க.
அப்படி கொண்டு வந்தால் கருப்பசாமி ஏண்ணி ஒரு வருஷ காலம் தொழில் நல்லபடியாக தரேன். நான் சொல்லு புரியுதாடா?
சரிங்க. புரியுதுய்யா.
வரக்கூடிய அமாவாசை வார திங்கக்கிழமை மொதல் அமாவாசை நான் உனக்கு எப்படி கொண்டு வான்னு சொன்னேன்.
ம்.
எப்பா நான் கொடுத்து கேட்குற கருப்பசாமி மாளிகைப்பாறை கருப்பேன், என் நாவல பொய் இருக்காது, என்னை வணங்கி வர மக்கள் மத்தியிலும் பொய் இருக்கக்கூடாது.
ம். ம்.
நான் உன் தொழில் தெரியும், அப்படி இருந்தாலும் உனக்கு நான் உதவி செஞ்சேனா இல்லையாப்பா?
ஆமாம் ஐயா.
உண்மையை சொல்லுப்பா, உண்மையை சொல்லு.
சொல்லுங்கய்யா. கண்டிப்பாக ஐயா.
ஆ, வாகனமெல்லாம் புதுசாக அமைக்கணும்னு திட்டம் போட்டாச்சு. உண்மையா?
ஐயா.
வாகனம் எதுவும் வாங்கணும்னு திட்டம் போட்டியாப்பா?
இல்லையா?
பைக் எதுவும் வாங்கணும்னு இருக்கா இல்லையா?
இல்லையா?
பேச்சுவார்த்தை நடந்துச்சா?
ஆமாம்.
உண்மையை சொல்லு.
வாங்கணும் சாமி.
அதெல்லாம் தரணும்னா கருப்பசாமிகிட்ட வார அமாவாசை என் காணிக்க வரணும்.
சரி
சரிங்க, கண்டிப்பாக செய்கிறேன்யா.
வார அமாவாசை என்னைக்கு அதை சொல்லு.
இந்த வாட்டி வேலைக்கு போயிட்டு வந்து கண்டிப்பாக செய்கிறேன். வாக்கு உறுதியாக தரேன்யா.
வார அமாவாசை திங்கக்கிழமை தர முடியுமா? வார திங்கக்கிழமை
வருமானம் வருமானம் இல்லையா? வீட்டுக்கு வருமானம்.
நிப்பாட்டினேன் நான் தான் சொல்லிட்டேன். கடை வாங்கி தான் செய்யணும்னு சொல்லிட்டேன். 3 தடவை ஏமாத்தினேன். நான் கருப்பசாமி சத்திய வாக்கு தரேன். வரக்கூடிய அமாவாசை என்னை வந்து பாரு, எனக்கு என் காணிக்கை தான் கருப்பசாமி காப்பாற்றி தரேன், வாழ வச்சு தரேன். எப்படி என்னம்மா செய்யணும்னு சொல்லு. வர அமாவாசை கொண்டு கொடுத்துருவியா?
வேலைக்கு போகணும்னு நினச்சேன்.
வேலைக்கு உத்தியோகத்தை அங்கே நிப்பாட்டி தான் வச்சிருக்காரு கருப்பசாமி. காதில் சொல்லுதாரு. நான் என்ன செய்யட்டும், சொன்ன வாக்கு மாறலை. போய் 3 நாளில் ஒரு பிரச்சனையில வந்துட்டேன். உண்மையா பையா?
ஆமாம் சாமி. ஆமாம் ஆமாம்.
அப்படி முத நாளே பிரச்சனையாக இருக்கணும்.
ஆமாம் சாமி.
எல்லாம் ஆமா சாமி ஆமா சாமின்னு சொல்லுதில்ல. கடை வாங்கி கருப்பசாமிக்கு செஞ்சு பாரு. ரெண்டு கையும் பிடிடா.
சரி.
கடை வாங்கி கருப்பசாமிக்கு செஞ்சு பாருடா, எப்படி வாழ வச்சு தரம்னு எல்லாத்தையும் வாங்கி தரேன், நல்லபடியாக ஆக்கி தரேன். உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் கஷ்டப்படுதா?
ஆமாய்யா, ஆமாய்யா,
என்னடா அமையா அமையா தலை சுத்து வருதா?
ஆமாய்யா.
ஆமாம் சாமி.
என்ன சாப்பிட்டாலும் உடம்பு ஒத்துக்க மாட்டேங்குதுய்யா.
நான் சொல்றது புரியுதாடா? நான் சும்மா உட்காரல. என் பேர் கருப்பசாமின்னு சொல்லிட்டேன். தப்பு செஞ்சால் பிடிக்காதுன்னு சொல்லிட்டேன். நான் உன் தொழிலுக்கும் உனக்கு நல்லபடி ஆக்கி தானப்பா கொடுத்தேன்.
கண்டிப்பாக ஐயா.
கொடுக்காம நான் கேட்கலையே கருப்பசாமி. எப்பவுமே வாக்கு தரேன். வரக்கூடிய அமாவாசை எனக்கு செஞ்சிரு, அதுலேருந்து எண்ணி ஒரு வருஷக்காரன் தொழில் நல்லா தரேன். ஏன்னா நான் கொடுத்தது தான் கேட்பேன்.
மொத்தமாக இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு வரலாம்.
நான் உத்தரவு நான் தரல. அமாவாசை எனக்கு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உத்தியோகத்துக்கு நான் உத்தரவு தரேன். அப்படி உத்தியோகத்துக்கு போனான்னு திரும்பி தான் வருவான். வாக்கு சத்தியவா போயிட்டு வரலாம். அமாவாசை என்ன கொடுத்துட்டு கேளு, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ.
போயிட்டு வாடா, அமாவாசை கொண்டு வா எனக்கு.
சரி
அங்கேருந்து சொல்லுதாடா காதில், நான் என்னடா செய்ய உன் பணத்தை வச்சு 10 பேரும் அன்னதானம் சாப்பிடணும்ல. 2 தடவை தரக்கூடியதை நீ மறந்துட்ட. உண்மையா?
கண்டிப்பாக ஐயா.
2 தடவை பணம் கையில் வந்துச்சு, அப்படி இப்படி கொடுத்துட்ட. உண்மையா?
ஆமாய்யா.
அது தப்பு தானே? கருப்பசாமி அங்கேருந்து சொல்றாரு. உண்மையாப்பா? இப்போ ஒரே கேட்டு போயிரும்னு சொல்லிட்டு காலையில் அடம்பிடிச்சு என்கிட்ட வந்துட்டேன். உண்மையா இல்லையா?
ஆமாம் சாமி.
ஆனால் அறகுறை மனசு தான் உனக்கு இன்னைக்கு வர்றதுக்கு. நீ தானே கொண்டு வர.
ஆமாம் சாமி. ம்.
இப்போ மட்டும் புரியுதா கருப்பசாமி யாருன்னு? திங்கக்கிழமை என்ன வந்து பார்த்துட்டு போ, முடிச்சு தரேன்.
சரி. ஆ சரி.
அவசரத்துக்கு பணம் எப்படிலாம் புரட்டுதல்ல, அதே மாதிரி கருப்பசாமி அன்னதானத்தை கொடுத்துட்டு போ. ஒரு வருஷம் தொழிலை தரேன்.
சரி.
ஏன் பொறுப்பு, போயிட்டு வரேன். ஒரு வருஷம் நிற்காம தொழிலை தரேன். சரி வரலாம் கருப்பசாமி. ஆமா அப்படி இருக்குமாப்பா? சரி இப்போ வேலை அப்படின்னு எதுவும் கேட்டு வந்திருக்காங்களா?
இந்த.
வேலைக்கு யாரும் கேட்டு வந்திருக்காங்களாப்பா? அதே வாக்கு தான் வருது.
வேலைக்கு எதுவும் கேட்கணுமா?
வேலை சம்பந்தப்பட்ட மகனுக்கு மகளுக்கு வேலை. உன்னுடைய குடும்பத்தை பார்த்த என்னமா செய்யணும்? அவனுக்கு போயிட்டு திரும்பி திரும்பி வரானா?
ஆமாம்.
ஏதோ ஒரு 3வது இடம் இன்று போயிட்டு வந்துட்டானா? என்ன செய்யணும்?
வேலை நல்லபடியாக.
நான் கருப்பசாமி சொன்ன வாக்குல கொஞ்சம் இந்த கருப்பனையும் கொஞ்சம் கும்பிடணும். உன் சுடலையை மாத்திரம் மனசுல நினைச்சிருக்க. நான் கருப்பசாமி வாக்கு நிறைவேற்றி தர மாட்டாருங்கிற ஒரு சந்தேகம்.
ரெண்டு பேருமே நான் கும்பிடுறேன்.
உண்மையா இல்லையா?
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
கருப்பசாமி முழுசா நம்பிப்பாரு. அப்படி போன இடம் என்கிட்ட வந்ததுக்கு அப்புறமே 2 தடவை போயிட்டு வந்துட்டான்.
ஆமாம் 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 ஆமாம்.
சத்தமா சொல்லணும். உண்மையா இல்லையா? ஒரு இடத்துல தங்கி நின்று பார்த்துட்டு மறுநாள் தான் வந்தான்.
ம்.
சத்தமா சொல்லு பேத்தி. உண்மையா இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன். அடுத்த முறையும் தாரேன். இன்னொரு மகனுக்கு கேட்கணும். என்ன கேட்கணும்?
ஆமாம், அவனுக்கும் வேலையை மாற்றி விட்டு
அதுல இருந்து வேற வேலை வேணுமா? அதே வேலை தானா?
அதுலேருந்து வேறு வேலை.
கருப்பசாமி தாரேன். சரி, ஆடி அமாவாசை ஒருத்தனுக்கு முழு உத்தியோகம் கிடைக்கும். சத்தியமா ஆடி அமாவாசைகளை மாத்தி தரேன், நல்லபடி ஆக்கி தரேன். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கருப்பசாமி எனக்கு தெரியாது நினைக்காத. எதில் உட்கார்ந்தாலும் கருப்பசாமிக்கு தெரியும், காப்பாத்தி தரேன். வேற என்ன கேட்ப?
சின்னவனுக்கும் படித்து முடிச்சிட்டா இன்ஜினியரு.
சரி, வேலை வாங்கி தரணுமா? வாங்கி தரேன். ஆனால் ரொம்ப கோவக்கார பிள்ளைலாம். உண்மையா இல்லையா?
கோவப்படுவா.
ஆ, நல்லா ஆக்கி தரேன், கவலைப்படாத. கருப்பசாமி உத்தியோகத்தை வாங்கி தரேன். நல்லபடி ஆக்கி கொடுத்தா போதுமா? இந்த கனியை வச்சுக்க, செயல்படுத்திக்க, வாழ வச்சு தரேன். ஆடி அமாவாசைகளை ஒருத்தனுக்கு வேலை உறுதியாயிரும்.
ஆ சரி.
கருப்பசாமிக்கு அன்னதானம் போட்டுடணும்.
போட்டுருங்க.
சரி, போயிட்டு வரலாம். நான் பார்த்துக்கிறேன். கருப்பசாமி. ஆமாம், எங்க போயிட்டு போற? எங்க போற? சரி போயிட்டு வா. அப்படியே கூப்பிட்டுறேன். வாமா, சண்டை போட்டு வீட்டுக்குள்ளே போகணும். ஒடியாமா, ஒரே நினப்பில் இருக்கு. உடலை பற்றியும் கேட்கணும். ஒடியா பார்க்கும்.
முன்னாடி.